வேண்டும்.
அழகான சொல்கிறாள் ஒரு வார்த்தை, அம்மையான் பார்வதியா, நீ படியளக்க போனாலா நானும் கூட வருவேன்.
பார்வதியால், ஆமா.
ஒத்தியில போனா இருப்பியா?
என்னய்யா?
ஒத்தியில போனா இருக்க முடியுமா?
ஆமா.
நானும் கூட வருவேன். அழகான அம்மையா சத்தியால் பார்வதியான்னு சொல்லுகிறான்.
சொல்லும் போது
அம்மா பார்வதியை நானும் கூட வந்தவனா, ஒன்று அங்கே சக்தி இருக்க வேண்டும், சிவன் இருக்க வேண்டும்.
பார்வதியால் சக்தி இருக்க வேண்டும், இல்லை சிவன் இருக்க வேண்டும்.
அப்ப ரெண்டுமே இல்லை என்ன செய்யும்?
கைலாசம் ஒரே இருமயமா தோன்றும், ஆமா.
இருளமா ஆயிரும். அம்மா பார்வதி, நான் படியிலிருந்து வருகிறேன்.
வருகிறேன்.
அவளை சொல்லும் போது பார்வதியா நினைக்கிறாய்.
என்னாவது?
என்ன பார்வதியான சொல்லுகிறார் ஒரு வார்த்தை.
என்னய்யா?
அம்மா பார்வதியா, நான் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணக்கரியமாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
அவர் சொல்லுகிறாரே அம்மா சத்தியான் பார்வதியா, அந்த வார்த்தையை காதிலே கேட்டு அம்மா நான் போயிட்டு வருகிறேன்.
என்னய்யா சொல்கின்றார்? காதல் கேட்டு இருக்கிறேன்.
அவர் எங்கே வருகிறார்? பொண்ணு வெள்ளின் கையிலேயே. அம்மா பொண்ணு வெள்ளி கையில ஐயோ மங்க சேர்த்தி பார்வதியார், பார்வதியார் அறியாமல் அவ்வாட்டமும் பெருநடையும் நான் வடகோட வாசனிலே அவனாமா இருக்கையம்மா.
பார்வதியா சொல்லுமா அம்மையான பார்வதியா, பகவானோ சொல்லுவாரா?
அவர் சொல்லுகிறார் ஒரு வார்த்தை, ஏ அம்மா பார்வதி, நான் வடக்கோட்டை வாசலில் நான் மௌனமாக உட்காந்துருக்கேன்.
ஏ பார்வதி, ஆமா, படியளக்க சென்ற போது ஆமையா
படி இலக்க சென்ற மத்தியா அவருக்கு நினைக்க, ஐயா அம்மா அப்படி எப்படி ஐயா இருக்கிறார்?
என்னையா நினைக்கின்றால்?
நீட்டுகாலம் அடக்காமல் மௌனமான இருக்கார்.
ஆமா,
மௌனமான இருக்கிறார். மங்க சக்தி பார்வதியா நினைக்கிறார்.
நினைக்கின்றால் பகவானே
அம்மா நான் வார்த்தை சொல்ல கேளு. அவட சொல்லுகிறார், அம்மா வீட்டுக்காலம் அடக்காமல் மௌனமான ஏழு எறையா தெரியாமல் அழகான ஐயா அழகான அழகான வாசனிலே அழகான நிற்கிறான்.
எங்க வருகின்றார்? இது
அப்படி நிற்கிறதுக்கு வேலை அம்மா சத்தியான் பார்வதியா சொல்லுகிறார். ஒரு வாரத்தை கேட்கிறார்.
என்ன கேட்கின்றார்?
ஆக பகவானும் படியிழக்க போனா படியிழக்க இல்லையா?
ஆமையா, கைலாசத்தை விட்டு படியளக்க போறாரு.
படியிழக்க போற பத்தியா?
ஆமா
பார்வதி சந்தேகம் ஆகிட்டு நம்ம ரெண்டும் சந்தேகமாகி போமா?
ஆமா, சரிதான்.
அழகான சந்தேகமாக ஆகிவிட்டது. உன் படியிழக்க போறானா போகலையா?
வந்து சரிதான்.
அவர் சொல்லுகிறான், அம்மா அந்த வார்த்தை காது கேட்ட, அந்த வார்த்தை காது கேட்டு
என்னய்யா? காதலே பார்வதி,
அங்க சக்தி பார்வதியா
பார்வதியா
அவாட்டு மண்டு சம்மதித்த,
சம்மதித்தாவ
பார்வதியா சம்மதித்த.
அம்மையார பார்வதியா பார்வதி ஆட்டுமென்று சம்மதித்த சம்மதித்த.
அழகான பார்வதியா நினைத்தான். அம்மா பார்வதி, அவளுக்கு சந்தேகம் ஆகிவிட்டது.
பார்வதி
நம்ம போல சிவன் பெருமாள் யாருக்கெல்லாம் படியிலக்கணை, யாருக்கு படியிலக்கணை அப்படி சொல்லுகிறாள்.
ஆமா படியளக்க வேண்டும்.
ஒரு வார்த்தை கேட்டபோது
கேட்க போது
அம்மா சத்தியான அம்மா சோதனையை பார்க்கணும்.
வந்து
சோதனையை பார்க்க யாரை அழைக்க?
என்னையா
அம்மா சத்தியான பார்வதியை அழைத்து கொண்டு அழகான சித்திரபுத்திர நயினாரை அழைக்கிறான்.
அழைத்து கொண்டு ஆமா
ஏம்மா விஸ்வகர்மா அப்படியே அழைத்து கொண்டு வாப்பா.
இது வேணுமா?
அந்த விஸ்வகர்மா எப்படி அழைக்கிறார்?
எப்படியா
வாடலான விஸ்வகர்மா ஓடி வருகிறார்.
என்னையா
யாருமையோ விஸ்வகர்மா அவ ஓட்டமும் பெருநடையும்
பெண்ணடையும்
ஓடி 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 வா,
ஓடி வாரா
நீ ஓடி வந்து போதும் ஐயா, நீ வார்த்தவனு சொல்லை கேள மங்க சத்தியா உண்மையான் பாரதியா.
சொல்ல கேளும்
அந்த விஸ்வகர்மா அழைத்து கொண்டு, மகனே நான் எனக்கு அழைத்த காரணம் என்னம்மா? அப்பா மகனே எனக்கு ஒன்று வேணும், நான் ஒரே ஒரு காம முன்னாடி கேட்பேன், அதை கொடுக்க முடியுமா?
வேண்டும்.
என்ன பொருளை கேட்க பத்தியா?
என்னய்யா
அப்புறம் ஈஸ்வரமா நினைக்கா என்ன அவருது ஐயா?
என்ன ஆகிறது?
அழகான காஞ்சோர கம்பை வெட்டி கட்ட சிறும்பு கலந்து எடுத்து எனக்கு சிறும்பு எனக்கு வேணும் வேணுமாப்பா.
வேண்டும்.
நீ அப்பா சிமிழ் தான் வேணும், ஒன்று வேண்டாம்ல, அந்த சிமிழை எனக்கு உண்டு பண்ணி கொடு. அழகான பார்வதி சொல்லும்போது, அம்மா பார்வதியா இதை நம்ம நான் கேட்டேன், நான் கேட்டு அறிகிறேன்.
பார்வதியால் ஆமா எதுக்காக கேட்ட?
சின்ன சிமிழ் காஞ்சோரம் கம்ப வேட்டி ஆள் கட்ட சிறும்பு கடந்தெடுத்து வாராள ஒரு முகம்
சொல்ல வேண்டும் ஒரு மகமா
அணி வந்தாலோ போதும் காஞ்சோரம் கம்பேடி.
அம்மாதிதா பார்வதியா பார்வதி சிவகருமா சொல்லுவாரா.
அந்த காஞ்சோர கம்ப வெட்டி கட்டுச்சிலம்பு கலந்தெடுத்து அம்மா நான் தருகிறேன்.
கடந்தெடுத்து
அந்த காஞ்சோர கம்பை வெட்டி காஞ்சோர கம்பை வெட்டி கையில் கொடுத்து இந்த சிம்மில் இந்த கூட்டில் நம்ம என்ன போட்டு அடைக்க முடியும்?
கை கொடுத்து ஆமா
என்ன பிடிச்சி அடைக்க முடியும்?
என்ன கொடுத்து?
இந்த சிம்மில் யானை பிடிச்சி அடைக்க முடியுமா?
சின்ன ஜிம்மில் சின்ன ஜிம்மில் யானையும் அடைக்க முடியுமா?
அழகுதான் அம்மா சத்தியான் பார்வதியான் நினைக்கிறான்.
பார்வதியால்
அம்மா சொல்ல கேளு, அழகா இந்த சிமிழ எப்படி அடைக்கலாமனால் என்ன பிடித்து அடைக்கலாம்?
என்னையா
அம்மா கேட்கான். அந்த சிமிழை பிடித்து அடைக்கும் போது ஒரு ரெண்டு சித்தரம்பை பிடித்து கூட்டில் அடைச்சு எங்க வருகிறார் ஐயா?
ஆ ஆமா. எங்கய்யா
கூட்டிலே முந்திலே முடிந்தார். முடிந்து எங்க வருகிறார்? அட வயசன எண்ணம் கையிலேயே அம்மா சக்தி பார்வதியால் அந்த கைலாசம் வரிய வேலையே மங்க சக்தி உமைய வேலையே மங்க சக்தி உமைய வேலையே ஆறாளே பார்வதியால்.
எங்கய்யா? ஐயா பார்வதியா அம்ம சக்தி பார்வதியா கைலைக்கு வருகின்றாளே.
அந்த கைலாசம் வர வேலை மங்க சக்தி பார்வதியால் அம்மா பார்வதி அந்த கைலாசம் வருகிற வேலை அழகான மந்திலே அழகான சித்தனம்பு கையிலே முடித்து அழகான அழைக்கிறார் மங்க சக்தி பார்வதியால் நினைக்கும் போது
அழைக்கின்றாள்.
இந்த பகவான் எட்டோடு எட்டு நாளா ஒன்று ரெண்டா எட்டோடு எட்டு நாளா
எட்டோடு எட்டு நாளா?
படிகளுக்கு போறேன்.
ஆமா.
அவர் பார்வதியா எப்போ வருவான் என்று அழகாக காத்திருக்க வேலை. அந்த பகவான் எப்போ வருவான் என்று காத்திருக்க வேலை. அது எப்படி அழைக்கிறார்? எட்டோடு எட்டு நாள் ஏமா எட்டோடு
எட்டு நாளா
ஆனோ படிகளுக்கு
இருப்பாளா
ஏன் அம்மம்மா பார்வதி நாம் படிகளுக்கு வேண்டும் அம்மா.
பார்வதியா?
அந்த பகவான் வருவான் என்று பகவான் காத்திருந்தார். எட்டோடு எட்டு நாள எட்டோடு எட்டு நாள் பகவானே காத்திருந்தானே.
8 நாள் எட்டோடு.